இது Simply Divine series powered by Giri. எங்களுக்குள்ள பெரிய சண்டையெல்லாம் இல்லை, ஆனா மனசு ஏதோ ஒத்து போகவே மாட்டேங்குதுன்னு சொல்ற கப்பலா நீங்க? அப்ப இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. டியோகர் பைத்தியநாத் கோயில்ல கத்பந்தன் பூஜான்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சிகப்பு கயிறை ரெண்டு கோயில்களுக்கு நடுவுல கட்டுவாங்க. ஒன்னு சிவன் கோயில், இன்னொன்னு பார்வதி தேவி கோயில். இதை பக்தி ஸ்ரத்தையோட கட்டுறதுனால கப்பிள்ஸ்க்கு நடுவுல இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சலசலப்புகள் எல்லாம் மறைஞ்சு அவங்க ஆழ்ந்த ஆன்மீகத்தின் மூலமாக பிணைக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க சண்டை போட்டுட்டு வர தம்பதிகளும் இருக்காங்க, வெட்டிங் ஆனிவர்சரியை கொண்டாட வர தம்பதிகளும் இருக்காங்க, இன்னும் நல்ல புரிதல் வேணும்னு வேண்டி வர கப்பிள்ஸும் இருக்காங்க. நம்பிக்கையோட GathbandhanPooja செய்த எல்லாருமே தங்கள் மன வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்றாங்களாம். திருமண வாழ்க்கையில குழப்பங்களை சந்திக்கிறவங்க உங்க சர்க்கிள்ல இருந்தா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.